மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி கையுங்காலமாக போலீஸ்கிட்ட சிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா வரப்போகிற எபிசோடில் ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிற எல்லா ஃப்ராடு வேலைத்தையும் வந்துட்டு தெரியப்படுத்தணும். இன்னும் நம்ம ரேணுகா மாதிரி பல பேர் வந்துட்டு இந்த மாதிரி கிட்ட மாட்டிட்டு தவியாக தவிச்சிட்டு இருக்காங்க. அவங்கள எல்லாருமே வந்துட்டு எப்படியாச்சும் தப்பிக்க வைக்கணும்னு ஒரு கட்டத்தில் நம்ம விஜய் வந்துட்டு இதுக்கு போராடி இந்த போலீஸை வந்துட்டு வர வச்சுட்டாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற எல்லா ஃப்ராடு வேலையும் போலீஸ்கிட்ட காமிச்சு ஒரு பக்கம் வந்துட்டு நம்ம மல்லியோட மனசு உறுத்திட்டே இருந்துச்சு. நான் வந்துட்டு இருக்க வேண்டிய இடத்துல இந்த ரேணுகாக்கா தான் இருக்கணும், அவங்களுக்கு தான் எப்பயுமே முன்னுரிமை அப்படின்னு நம்ம மல்லி வந்துட்டு அவசரப்பட்டு இந்த ரேணுகா வந்துட்டு எப்படியாச்சும் காப்பாற்றிடலன்னு நம்ம மல்லி வந்துட்டு ஒரு வழியில் போய் இந்த ரேணுகாவை வெளியே எடுத்துட்டு வந்தாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்களான்னா நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இந்த மாதிரி வந்துட்டு நம்ம விஜய் வந்த தருணத்துலேயும் இந்த மல்லி வந்த தருணத்துலேயும் கையுங்காலமாக சிக்குவாங்க அப்படின்னு. ஒரு கட்டத்தில் வந்துட்டு இப்போ நம்ம ரேணுகா வந்துட்டு காப்பாற்றியாச்சு அப்படின்னு எல்லாருமே நினச்சிட்டு இருக்கிற இந்த ஒரு தருணத்தில் தாங்க திரும்ப அடுத்தபடியாக நம்ம விஜய்க்கு இவ்வளோ பெரிய ஆபத்து வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா இப்போ அந்த மாறிக்கிட்டு இருக்கிற கன்னை வந்துட்டு நம்ம மல்லி தடுத்ததுனால ரேணுகா கையில் போயிடுச்சு. ஒரு பக்கம் வந்துட்டு இந்த போலீஸும் வந்துட்டு இந்த மாரியை பிடிச்சிட்டாங்க. விலங்கு போட்டு இழுத்துட்டு போகிற தருணத்தில் நம்ம ரேணுகா இருந்துக்கிட்டு அடுத்தபடியாக அவங்க தான் மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்காங்களே, அடுத்தது யாரை ஷூட் பண்ண போகிறாங்க அப்படின்னு இவ்வளோ பெரிய ஒரு பதட்டத்தில் இருக்கும்போது அந்த குண்டு வந்துட்டு நம்ம மல்லி பக்கம் தாங்க போகுது. ஒரு பக்கம் நம்ம விஜய் வந்துட்டு பயந்துட்டாங்க, ரேணுகா என்ன பண்ணுற அப்படின்னு. ஆனால் நம்ம மல்லியை வந்துட்டு தப்பிக்க வச்சுட்டு இப்படி வந்துட்டு இந்த மாதிரி குண்டு பட்டு வாங்கியிருந்தா கூட கொஞ்சம் கூட வந்துட்டு எல்லாருமே கவலைப்பட்டு இருக்க மாட்டாங்க, சந்தோஷம் தான் பட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த ஒரு குற்றவாளிக்கு வந்துட்டு இது கண்டிப்பாக தேவை தான் அப்படின்னு. ஆனால் அந்த ஒரு குண்டை வந்துட்டு நம்ம விஜய் வந்துட்டு வாங்கிக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னாதாங்க ரொம்பவே வருத்தமாக இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்களான்னா நம்ம விஜய்க்கு வந்துட்டு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது. அதே சமயம் பார்த்தீங்களான்னா இந்த மாதிரி வந்துட்டு இப்போ பண்ண தப்பு எல்லாத்தையுமே வந்துட்டு ஒப்புக்கணும். இப்போ பார்த்தீங்களான்னா நம்ம ரேணுகா வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் மனநிலை சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்களான்னா நம்ம விஜய்க்கு வந்துட்டு அடி மேல் அடி வந்துட்டு இப்படி ஒரு சோதனை நடந்துட்டு இருந்ததுக்கு காரணம் எல்லாமே வந்துட்டு அந்த கடவுளால் தாங்க ஒரு முடிச்சு போட்ட மாதிரி அமைஞ்சிருக்கு. ஏன்னா இப்போ பார்த்தீங்களான்னா நம்ம ரேணுகா வந்துட்டு இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு நம்ம ரேணுகாவும் வந்துட்டு உயிரோடு தான் இருக்காங்க. இப்போ மல்லி வந்துட்டு எனக்கு வந்துட்டு இப்படி ஒரு வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணுற நிலைமைக்கு போயிட்டாங்க. ஏன்னா ரேணுகா வந்துட்டு எப்படியாச்சும் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்துட்டாவா கண்டிப்பாக விஜயோட மனசு எல்லாமே வந்துட்டு ரேணுகா மேலே தான் இருக்கும். இதுக்கு மேலேயே அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நம்ம மல்லியை வீட்டை விட்டு வெளியே வர போகிறாங்களா என்னென்னு மறக்காம எபிசோடு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு.